muttai sukka எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. muttai sukka பண்ணுறதுக்கு நாலு முட்டை வேக வச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக, மிளகாத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன், மிளகுத்தூள் கால் ஸ்பூன், அரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசால், கொஞ்சமாக சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, கல்பாசி, கடைசியாக தூவி இறக்கிறதுக்கு மல்லி இலை. இப்போ இது எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி வெள்ளைக்கரு மஞ்சக்கரு ரெண்டையும் நம்ம தனித்தனியாக எடுத்துக்கலாம். ஏன்னா ஃப்ரை பண்ணும் பொழுது அந்த மஞ்சக்கரு பார்த்திங்கன்னா எல்லாம் உடஞ்சி போயிடும். இப்போது மஞ்சக்கரு வெள்ளைக்கரு ரெண்டையும் தனித்தனியாக எடுத்தாச்சு. இப்போ ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. மசாலா ஜாமான் சேர்த்துக்கலாம். இந்த வாசம் வந்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போது கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து சுக்காவுக்கு இந்த எண்ணெயில் இப்படி நல்லா பொரியும் பொழுது நல்லா வாசமாக இருக்கும், கம கமன்னு. போதும். இப்போ பொடியெல்லாம் சேர்த்திக்கலாம். மிளகுத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள். இப்போது இந்த பொடி எல்லாமே கருகி போயிடக்கூடாது. நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு தான் நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போது இது கூடயே இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இந்த நாலு முட்டைக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். தண்ணி எதுக்கு ஊற்றுறேன்னா முட்டையில் வந்து எல்லாமே கோட் பண்ணுறதுக்காக. இது ரொம்ப ட்ரையாக இருக்குல்ல, அதனால் அது முட்டையில் நல்லா பிடிக்கணுங்கிறதுக்கு தான் இந்த தண்ணி. இப்போது போதும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வெள்ளைக்கருவு எல்லாத்தையும் நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இந்த வெள்ளைக்கரு ஃபுல்லாகவே நல்லா இந்த மிளகாத்தூள் எல்லாமே கோட் ஆகிற மாதிரி நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். இது வந்து அதனால தான் நம்ம மஞ்சக்கரு எடுத்துட்டோம். ரொம்ப போட்டு பெரட்டினா மஞ்சக்கரு உடஞ்சிருங்கிறதுனால தான் நம்ம தனியாக எடுத்துட்டோம். இதை வந்து நம்ம நல்லா கோட் பண்ணிக்கலாம், ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றணும்ல, அந்த தண்ணி பூரா ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது மஞ்சக்கரு சேர்த்திக்கலாம். மஞ்சக்கரு சேர்த்துனதுக்கு அப்புறமேலு சும்மா லைட்டாக இப்படி பெரட்டணும், உடையாமல்.
அதுக்குள்ளேயே அந்த மசாலில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாமே போயிடும். நம்ம அந்த அப்படியே லைட்டாக பரட்டி விடும்போது கரண்டி வச்சு ரொம்ப அப்படியே பரட்டிக்கிட்டே இருந்தோம்னா மஞ்சக்கரு உடஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ மல்லி இலை தூவி இறக்கிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், முட்டை சுக்கா ரெடி ஆயிடுச்சு.